நேற்று திருச்சியில் சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் நமது மதுரை மாநாட்டில் அறிவித்தது போல வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்க விஜய் நான் வாரேன் என்று நம் மக்கள் சந்திப்பை பல்வேறு அரசியல் திருப்பு முனைகளை அமைத்து தந்த திருச்சியில் திக்கட்டும் கேட்கும் வகையில் நேற்று தொடங்கினோம். எளிதாக கடந்துவிடும் தூரத்தை கூட மக்கள் கடலில் பல மணி நேரம் நீந்தியே கடக்க வேண்டிய சூழல் இருந்தது என்பதை நாடும் நன்றாகவே அறிந்திருப்பாங்க. இதையே நமது கொள்கை மற்றும் அரசியல் எதிரிகளும் இன்னும் ஆழமாக உணர்ந்திருப்பாங்க. விஜய் வெளியவே வரமாட்டான், மக்களை சந்திக்க மாட்டான் என்று ஆள் வைத்து கதையாடல் செய்தோர் இப்போது வெவ்வேறு விதங்களில் புலம்ப தொடங்கியிருக்காங்க. இதை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலதான் தங்களது கதறலை முப்பெரும் விழா என்கிற கடிதம் ஒன்றின் வாயிலாக வெளிப்படுத்தியிருந்தனர். புதிய எதிரிகள் என்று பெயர் சொல்லாமல் அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததையும் காண முடிந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதற்கு பதிலளித்திருக்காங்க. அதாவது பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் தானே பழந்தமிழ் மரபு அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. இன்னும் என்னென்னவோ வெறுப்பையும் விரக்தியும் கக்கும் வார்த்தைகள் அக்கடிதத்தில் அழுது கொண்டிருந்தன அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வெளியே கொள்கை கொள்கை என்று பேசுவதும் உள்ளுக்குள்ளே பாஜகவோடு உருவாடுவதும் யார் என்று மக்கள் புரிந்து கொள்ள தொடங்கிட்டாங்க. எனவே கொள்கை கூப்பாடு போட்டு ஏமாற்றிக்கொண்டே கொள்ளையடிப்போர் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியாதென்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாபெரும் மக்கள் சக்தியுடன் வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அரசியல் அரிசுவடி தெரியாதவர் என்றும் வெறும் கவர்ச்சியை மாத்திரம் வைத்து கொண்டிருப்பவர் என்றும் தங்கள் மனதில் மண்டி கிடந்த வெறுப்பு நெருப்பை கக்கியவர்கள் தானே இவர்கள், அன்றே இவர்கள் இப்படிதான், இன்று மட்டும் மாறி விடுவார்களா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, குற்றம் சாட்டியிருக்காங்க. மாபெரும் மக்கள் சக்தி, பெண்கள் சக்தி மற்றும் இளைஞர் சக்தியுடன் மக்கள் அரசியலில் முதன்மை சக்தியாக களம் காணும் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் எப்படி குறை கூறாமல் இருப்பாங்க அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்காங்க. யார் எத்தனை கூட்பாடு போட்டாலும், எப்படி கதறினாலும், எத்தகைய வெறுப்பை கக்கினாலும் நாம் முன்னேறி செல்வோம். பிற்போக்கும் எல்லாம் உயிருக்கும் என்ற உயரிய அடிப்படை கோட்பாடோடு மதர் சார்பற்ற சமூக நீதி என்ற மகத்தான கொள்கையோடு பாதை வகுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் கொள்கை வழிகாட்டுதலுடன் வெற்றி நடை போடுவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் 1967, 1977 தேர்தலில் நிகழ்ந்ததைப் போல மாபெரும் வெற்றி விளைவை மக்கள் சந்திப்பின் பேராதரவுடன் தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் நிகழ்த்தி காட்டும் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் அந்த அறிக்கையில் சுட்டி காட்டியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.